அன்பர்களே, எவரொருவருக்கும் திருமணத்திற்கு பிறகுதான் சுயநலமின்மை, பிறர் நலம் பேணுதல், பொது நல நோக்கு, சமுதாய அக்கறை, சமுதாய பொறுப்புணர்ச்சி, புகழ்பட வாழ வேண்டும், பெருமையோடு வாழ வேண்டும் என்ற முனைப்பும் முயற்சியும் அக்கறையும் விருப்பமும் ஏற்படும். ஆகையினாலே திருமணத்திற்கு பிறகு சிலருக்கு மேன்மை, சிறப்புகள், புகழ் கிடைக்கின்றன. அவ்வாறு திருமணத்திற்கு பிறகு சிறப்படைதல், மேன்மடை மேன்மை அடைதல் என்பதா என்பதாவது அவரவருடைய ஜாதகத்திலே உள்ள கிரக நிலை அமைப்பை பொறுத்தே அமைகின்றன. ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ பெற்றிருந்து அவருடன் ஏழு குடையவரும் சேர்ந்திருந்து களத்திர காரகனாகிய சுக்கிரன் கேந்திர பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் திருமணத்திற்கு பிறகு சிறப்படைவார், மேன்மை அடைவார், களத்திர மூலதன யோகம் பெறுவார் என்பதாகும். துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு சொந்தக்காரன், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி, அந்த குடும்ப ஸ்தானத்திற்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயே துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய மேசத்திற்கு சொந்தக்காரனாவான். ஆகையினாலே இந்த துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு சொந்தக்காரனாகிய அந்த குடும்ப ஸ்தானத்திற்கு சொந்தக்காரனாகிய செவ்வாய் அந்த இரண்டாம் இடத்திலே விருச்சிகத்திலே குடும்பஸ்தானத்திலே ஆட்சி பெற்றோ அல்லது ஏழாம் இடமாகிய மேஷத்திலே ஆட்சி பெற்றோ அல்லது மகரம் ராசியிலே உச்ச பலம் பெற்றோ இருந்து துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய விருச்சிக சொந்தக்காரனாக செவ்வாய் இரண்டிலோ அல்லது ஏழிலோ ஆட்சி பெற்று மகரம் ராசியிலே உச்சம் பெற்றிருந்து களத்திர காரகனாகிய சுக்கிரன் துலாம் கேந்திரத்திலோ லக்ன கேந்திரத்திலோ அல்லது சதுர்த்த கேந்திரமாகிய மகரத்திலோ அல்லது சப்தம கேந்திரமாகிய மேஷத்திலோ அல்லது தசம கேந்திரமாகிய கடகத்திலோ இருந்தால் இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர் திருமணத்திற்கு பிறகு சிறப்படைவார், புகழடைவார், மேன்மை அடைவார் என்பதாகும். அவருக்கு களத்திர மூலதன யோகம் உண்டாகும் என்பதாகும். அறிவீர்களாக. வாழ்க வளமுடன். All the best.